செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அமித்ஷாவை கைது செய்.
அமித்ஷாவை கைது செய்.
மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசு, மோடி அரசு. மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசு, மோடி அரசு.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
அடாவடி அமித்ஷாவை.
அடாவடி அமித்ஷாவை.
அடாவடி அமித்ஷாவை.
அடாவடி அமித்ஷாவை.
அடக்கி ஒடுக்கி வைக்காமல்.
அடக்கி ஒடுக்கி வைக்காமல்.
அடக்கி ஒடுக்கி வைக்காமல்.
அடக்கி ஒடுக்கி வைக்காமல்.
மன்னிப்பு கேட்க சொல்லாமல்.
மன்னிப்பு கேட்க சொல்லாமல்.
மமதையோடு மௌனம் காக்கும்.
மமதையாக மௌனம் காக்கும்.
மமதையோடு மௌனம் காக்கும்.
மமதையாக மௌனம் காக்கும்.
பாரத அமைச்சர் மோடியே. பாரத அமைச்சர் மோடியே.
மோடியே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அண்ணல் அம்பேத்கர் எனும் பெயரோ? அண்ணல் அம்பேத்கர் எனும் பெயரோ? அரசியல் வணிக பொருள் அல்ல. விலை உயர்ந்த தத்துவம். இந்திய நாட்டின் கௌரவம்.
இந்திய நாட்டின் கௌரவம்.
உலகை போற்றிய உன்னதம். எல்லா மக்களும் சுகமாய் வாழ. எல்லா மக்களும் சுகமாய் வாழ. எல்லா உரிமை பெற்றிட. எல்லா மக்களும் எல்லா விதத்திலும் அரசியல் சாசனம் அளித்தவரே. அரசியல் சட்டத்தந்தை அம்பேத்கர். மக்களை நோக்கி வாழ்கிறவரே. சனாதன தர்ம தர்மத்தை உலக தர்ம வாழ்வு முறையை சாதி கொடுமை கும்பல்களே,
சாதி கொடுமை கும்பலே.
சாதி கொடுமை ஆட்சி முறை சங்க பரிவார கும்பல்களே சட்டமாக்கப்படுகின்றன, சட்டமாக்கப்படுகின்றன. சாதி ஒழிப்பின் அடையாளமான சமூக நீதியின் கர்த்தாவான சமூக நீதியின் கர்த்தாவான இந்திய அரசியல் சாசனத்தை
இந்திய அரசியல் சாசனத்தை
இந்திய அரசியல் சாசனத்தை
இந்திய அரசியல் சாசனத்தை
எழுதி கொண்டு மாற்றுகிறேன். மனு வாதிகள் கொடுக்கின்றன. உளவுத்துறையை வைத்துக் கொண்டு உளவுத்துறையை வைத்துக் கொண்டு உளவு அரசியல் நடத்திடும்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீக்கம் செய், நீக்கம் செய், நீக்கம் செய், நீக்கம் செய். மோடி அரசை நீக்கம் செய், மோடி அரசை நீக்கம் செய். அமித் ஷாவை நீக்கம் செய், அமித் ஷாவை நீக்கம் செய், அமித் ஷாவை நீக்கம் செய், அமித் ஷாவை நீக்கம் செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், அமித் ஷாவை நீக்கம் செய், எச்சரிக்கை, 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 மோடி அரசு எச்சரிக்கை, மோடி அரசு எச்சரிக்கை, மோடி அரசு எச்சரிக்கை. கும்பல் ரவுடி கும்பல் தலைவன், ரவுடி கும்பல் தலைவர் அமித் ஷாவை கைது செய், அமித் ஷாவை கைது செய். கொள்ளை கூட்ட தலைவன், கொள்ளை கூட்ட தலைவன் அமித் ஷாவை கைது செய், அமித் ஷாவை கைது செய்.
இப்படிப்பட்ட இஸ்லாமியர்களையும் துன்புறுத்தி மூவாயிரம் இஸ்லாமியர்களை படுகொலை செய்வதை காரணம் காட்ட விளங்கியவர் இந்த அமித்ஷா அவர்கள். இவர்கள் எப்படி நம்முடைய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பது? ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ அவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பெயரை உச்சரித்ததினால் இந்த தினத்திலே அவர்கள் தெரிந்து சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா தெரியவில்லை. யாரெல்லாம் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புகைப்படத்தை ஏந்த மாட்டேன் என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் இந்த தினத்திலே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புகைப்படத்தை ஏந்தி அவர்கள் வீதியை சென்று போராடுகிற ஒரு நிலைக்கு அமித்ஷா அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். இந்த ஒரு நிலை அவர் செய்திருக்கிறார். காரணம் என்றால் அவர் வைத்திருக்கிற சொன்ன அந்த வார்த்தை இந்த தினத்திலே அனைத்து கட்சிகளும் அனைத்து மதத்தினரும் அனைத்து சாதியினரும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரை போற்றுகின்ற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார். அப்படிப்பட்ட அமித்ஷாவை அவர் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி என்பதை இங்கே சொல்லியிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அமித்ஷா அவர்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும். இங்கே மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மோடி அரசு, நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக அமித்ஷாவை பதவி விலக செய்ய வேண்டும். எங்கே இருந்து எங்கிருந்து வந்தாரோ அங்கே திரும்பி செல்ல வேண்டும் என்ற ஒரு கண்டனத்தை பதிவு செய்து இங்கே வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். அனைவரும் பேசுகிறார்கள், அவர்களுக்கு தடைகளாக இல்லாமல் கைகாலாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்.
நிறைய தலைவர்கள் பேச இருப்பதால் தலைவர்கள் அழுத்தமாக கண்டனத்தை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக மதுரை சக்திவேல் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
ஜெய்பீம். இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து நமது உறவு தலைவர்கள் அவர்களுக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் சார்ந்திருக்கும் பறையர் சங்கம் சுதந்திர தொழிலாளர் கட்சியினுடைய நிர்வாகிகள், என்னுடன் பயணிக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு தீவிரவாத குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய ஒருவரை மோடி அரசாங்கம் உள்துறை அமைச்சராக வந்து வைத்துக் கொண்டு இந்தியா முழுவதும் சட்டத்தை பாதுகாப்போம் என்று கூறிக்கொண்டு சட்டத்தை மாற்றி அமைக்க நினைக்கும் கேடி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேடி உள்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். மக்கள் எழுச்சி, நாங்கள் அனைவரும் சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிள்ளைகள். புரட்சியாளர் எழுதிய சட்டத்தின் வாயிலாக ஆட்சியில் பதவியை வைத்துக் கொண்டு அவர் நிறுவிய பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு அவரை தரைக்குறைவாக விமர்சிக்கும் தைரியம் இந்த ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா சங்கி கும்பலுக்கு எப்படி வந்தது என்பதை நம்மை
இவருடைய ரட்சகருடைய படத்தை போடாதே. தைரியம் இருக்கிறதா உங்களுக்கு? இவருடைய படத்தை போட்டுத்தான் பலர் ஓட்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு நோக்கம் அதுவல்ல. எல்லோரும் இன்றைக்கு வேண்டும் என்றே திட்டமிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய நோக்கம் இந்த நாட்டை இந்திராபுரம் என்று அமைக்க வேண்டும் என்பதுதான் இந்த பிஜேபியுடைய குறிக்கோள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆர் எஸ் எஸ் நூறாவது ஆண்டை எட்டப் போகிறது. அதற்குள்ளாக அவருடைய இலக்கை இந்த நாடு இந்திராபுரம் நாடு என்று ஆற்ற வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அவருடைய முதல் திட்டம்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நான் கேட்கிறேன், ஒரே சுடுகாடு இருக்கிறதா? ஒரே இந்தியா இருக்கிறதா? ஊர் இந்தியா, சேர் இந்தியா என்று இரண்டாக பிரித்து கிடக்கிறது. இதை பற்றி தீர்ப்பதற்கு முறையான திட்டம் இருக்கிறதா? கொள்கை இருக்கிறதா? இந்த ஆட்சியாளர்.
அதை பற்றியெல்லாம் பேசவில்லை. ஆனால் இவர்களுக்கு தேவை இந்த இந்து ராஷ்டிரம் என்று அமைக்க வேண்டும். பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், இந்த இந்திய நாட்டினுடைய சுதந்திர போராட்டம் என்பது, இந்திய நாட்டுடைய போராட்டம் என்பது, இந்திய நாட்டினுடைய வரலாறு என்பது இந்து சனாதன கும்பலுக்கும் பூர்வகுடி பௌத்தர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு போர் தான் இந்திய வரலாறு. அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று இந்த இந்து சனாதனவாதிகள் துடிக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு இந்து நாடு என்று உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது. வந்தாரிகள் ஐரோப்பா கண்டத்திலே இருந்து கைபர் போலன் கடவாய் வழியாக பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசி கூட்டம் இந்த நாட்டை தனது நாட்டாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். இப்போது இஸ்ரேலில் இருந்து எப்படி இஸ்ரேலுக்கும் மற்ற இஸ்லாமிய நாடு நடைபெறுகிறது. பாலஸ்தீனம் அவர்களுக்கு அந்த பைபிள்ல சொன்னாங்க, இயேசு சொன்னதாக உங்களுக்கு என்று ஒரு தேசம் இருக்கிறது, நான் உருவாக்குவேன் என்று. ஆனால் இந்த இஸ்ரேலியர்கள் அவர்களுக்கு என்று ஒரு சொந்த நாடு கிடையாது. பச்சதாபம் பார்த்து பரிதாபம் பார்த்து அவன் மன்னன் சொன்னான், இங்க அவங்க குடியிருப்பு கொள்ளுங்கள்.
சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் சான்றோர்களே, உங்கள் அனைவரும் முன்னிலையில் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் சேர்ந்து இந்த நாட்டிலே எவர்கள் எந்த பதவி வந்தாலும் பதவி பிரமாணத்தை செய்கின்ற பொழுது அம்பேத்கரை உச்சரிக்காமல் பதவி பிரமாணம் செய்ததே நாடு அறிந்ததில்லை. அதற்கு எதிர்மாறாக இன்றைய நிலையிலே அமித்ஷா அவர்கள் அவமானமாக பேசியிருக்கிற ஒரு நிலையை பார்க்கின்ற பொழுது நாமெல்லாம் இந்த நிலைக்கு நாம் ஆளானோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே மதிப்புக்குரிய மோடி அவர்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆளாக இருக்கின்ற அமித்ஷாவை ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லையெனில் இந்த நாடு தாங்காத அளவிற்கு நாங்கள் எல்லாம் இந்த நாட்டில் நாங்கள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி அவர் பதவி விலகுவரை போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய்பத்தோ.
பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களுடைய மாநில தலைவர் டி பி சத்திரம் அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அன்புக்கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். ஏப்ரல் பதினாறு இயக்கத்தினுடைய தலைவர் பாசத்திற்கு மரியாதைக்குரிய கண்ணன் சசிகுமார் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அருமை சகோதரர் கஜேந்திர பாரதிவாசன் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். நம்முடைய புதுச்சேரி மக்கள் தலைவருடைய தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய நம்முடைய அருமையான அம்பேத்கர் தாசன் அவர்கள் அமைப்பிலே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வருகை வருகை என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை
அமித்ஷா அவர்களுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அமித்ஷா அவர்கள் இந்த கொச்சைப்படுத்தி அம்பேத்கர் அவர்களை பேசிய வார்த்தை வாபஸ் பெறவில்லை என்றால் இந்த தலைவர்கள் மூலமாக டெல்லியில் சென்று ஜந்தர் மந்தரில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய். என்னுடைய மாநில மகளிர் அணி நித்யா அவர்கள் வருவது.
அம்பேத்கர் மக்கள் படையினுடைய நிறுவன தலைவர் மு. மதிப்பழனார் அவர்களை கண்டன உரையாற்றும்படி அழைக்கின்றேன். நாங்க செலவழிக்க போறோம். இப்படியெல்லாம் பிஜேபி பெருமை பீட்டிக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியல் சட்டம் தான் என்னுடைய வேத வாக்கு என்று உறுதிமொழி எடுத்த கயவன் மோடி, மோடியின் கயவ கும்பல் அமித்ஷா இன்றைக்கு அம்பேத்கரை சொல்வதை விட கடவுள் பெயரை உச்சரிக்கவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் மணிமண்டபம் கட்டுவதனாலோ புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை வைப்பதனாலோ அவருக்கு பெருமை இல்லை. இந்திய அரசியலில் ஒரு உயர்ந்த உன்னத தத்துவத்தின் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதில்தான் அவர்களுக்கு பெருமை இருக்கிறது. இந்திய அரசியல் சட்டத்தால் ஒரு மனிதன் ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்று சாமானிய மக்களை சரிநிகர் செய்த தலைவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர். அதிலேதான் அவருக்கு பெருமை இருக்கிறது. இந்தியாவில் சமத்துவம், சோசியலிசம், பொருளாதாரம், கல்வி எதை எடுத்துக்கொண்டாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வழிபடாமல், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பின்தொடராமல் இந்த நாட்டில் எவரும் அரசியல் செய்ய முடியாது என்பதுதான் இந்த எழுபத்தஞ்சு கால எழுபத்தஞ்சு ஆண்டு கால இந்திய அரசியல் வரலாறு. நாங்கள் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஏன் அவர்கள் எதிர்க்கிறார் என்றால், இன்னைக்கு நீ கடவுள் பெயரை சொல்ற புரட்சியாளர் அம்பேத்கர் பிஜேபி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறார், ஆர் எஸ் எஸ் கூறுவது போல் இந்து ராஜ்யம் அமையுமானால் அது இந்தியாவின் அழிவாக அமைந்து கட்சியாக.
ஒரு சாதாரண ஒரு முழக்கம் அல்ல. ஜெய்பீம் என்ற முழக்கத்தினுடைய உண்மையான பொருளை உணரணும் யாராவது விரும்புறீங்கன்னா நீங்க தீக்ஷா பூமிக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அந்த தீக்ஷா பூமிக்கு விஜயதசமி அன்று கூடக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள், அந்த இடத்துல அந்த லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற இடத்துல காவல்துறையினர் யாரும் என்று ஒழுங்குபடுத்துவதே கிடையாது. லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய அந்த இடத்துல லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்கும், ஆயிரக்கணக்கான புத்தக அங்காடிகள் அங்கே இருக்கும். இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியைச் சேர்ந்தவர்களும் இருப்பாங்க. அந்த தீட்சா பூமிக்கு வரக்கூடியவர்கள் ஒரு நொடி, ஒரே ஒரு நொடி தான் அந்த இடத்துல போய் அமைதியா நிற்பாங்க. நின்றுட்டு வெளியில வந்து புத்தகத்தை வாங்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிட்டே இருப்பாங்க. இது ஆண்டுதோறும் நடக்கிறது. நான் ஒரு முறை அங்கே வந்திருந்த ஒரு ஏழை விவசாய கூலியை பார்த்து கேட்கிறேன், இந்த அரசமைப்பு சட்டத்தால் உனக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கல, இந்த அரசமைப்பு சட்டத்தால் நீ என்ன அனுபவிச்சிருக்கிற? ஒரு ஏழை கூலி, கையில ஒண்ணுமே இல்ல, மேல ஒரு துண்டு, இடுப்புக்கு கீழே ஒரு துண்டு, இதை தவிர அவரிடம் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் தன் குடும்பத்தோடு அந்த இடத்துல வந்திருக்கிறார். அப்ப அவர் சொன்ன வார்த்தை, இந்த இந்த இடத்திற்கு நான் வருகின்ற போது இங்கே நின்று நான் ஜெய் புத்தம் ஜெய் பீம் என்று சொல்லும் பொழுது எனக்குள் நான் கண்ணியத்தை உணர்கிறேன்.
சட்டத்தை இந்த பாபா சாஹேப் தலைவர் தான் எங்களுடைய சொந்தம், இந்த நாட்டினுடைய சொந்தம். இன்னதையும் சொல்லுகிறேன், இந்தியாவுடைய அடையாளம் பாபா சாஹேப். இந்தியா என்றால் பாபா சாஹேப், பாபா சாஹேப் என்றால் இந்தியா.